வணக்கம் நண்பர்களே, யூடியூப்பில் உங்கள் வாட்ச் ஹவரும் சப்ஸ்கிரைபரும் அதிகரிக்கணுமா? ஆயிரம் சப்ஸ்கிரைபரும் நாலாயிரம் வாட்ச் ஹவரும் எளிதாக பெறணுமா? இந்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த வீடியோவில் வாட்ச் ஹவரும் எப்படி அதிகப்படுத்துறது, சப்ஸ்கிரைபரை அதிகப்படுத்த அஞ்சு டிப்ஸும், மானிட்டேஷன் வேகமாக வாங்குறதுக்கு ஒரு வழி. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாட்ச் ஹவரை அதிகப்படுத்த மூணு முக்கியமான வழி. லாங் கண்டென்ட் செய்யுங்க. யூடியூப் பர்ஃபார்மன்ஸில் லாங் கண்டென்ட்க்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குது. எட்டு டு பதினஞ்சு நிமிஷம் நீளமுள்ள வீடியோ தான் அதிகம் பார்க்குறாங்க. எக்ஸாம்பிளுக்கு cooking video, village video, tech review, cinema review அந்த மாதிரி வீடியோ தான் இப்போ அதிகமாக பார்க்குறாங்க. அந்த மாதிரி நீங்களும் லாங் கண்டென்ட் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிக வியூஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ப்ளேலிஸ்ட்டு செய்யணும். ப்ளேலிஸ்ட் மூலமாக உங்கள் வீடியோ தொடர்ச்சியாக ப்ளே ஆகும். ஒரு வியூஸர் வராங்க அப்படின்னா உங்கள் வீடியோ பார்க்கும்போது அடுத்து ஆட்டோ ப்ளேயில் உங்கள் வீடியோ தான் சஜஷன் ஆகும். அதனால் உங்களுக்கு வாட்ச் அவர் பூஸ்ட்டு ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா தம்ப்லைன். தம்ப்லைனில் இமேஜு, டைட்டில், அதே மாதிரி டைட்டில் நீட்டாக கொடுங்க. கீவேர்டு சம்மந்தமாக அதில் கீவேர்டு கொடுக்கணும் கம்பல்சரி. கீவேர்டு கொடுத்தீங்கன்னா சஜஷனில் உங்கள் கீவேர்டு வேலை செய்யும். நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸும் முப்பது நாளில் நீங்கள் கெயின் பண்ணலாம். சப்ஸ்கிரைபரை அதிகப்படுத்துறதுக்கு அஞ்சு சூப்பர் டிப்ஸு. முக்கியமாக ஒரிஜினல் கண்டென்ட் போடுங்க. உங்கள் கண்டென்ட் தான் இருக்கணும், அடுத்தவங்க கண்டனை எடுத்து போடக்கூடாது. இப்போ வேறு ஒருத்தர் போடுற கண்டென்ட் தான் நம்ம அதை பார்த்துட்டு தான் அதை பற்றி அதை அவங்க சொல்கிற மாதிரியே சொல்லாமல் அதை கொஞ்சம் மாற்றி சொல்லணும். மாற்றி சொன்னீங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்க யூடியூப் அல்குரிதம் உங்களுடைய வீடியோவை முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டும். அப்புறம் பார்த்தீங்கன்னா shorts video, daily shorts video update பண்ணணும். வாரத்தில் ரெண்டு லாங் வீடியோவாவது அப்டேட் செய்யணும். ஷார்ட்ஸ் வீடியோ அப்டேட் பண்ணிங்கன்னா ஒன் மில்லியன் வியூஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சில உங்கள் வீடியோக்கள் வைரல் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவும் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படிங்கிற ஒரு யூக்கு அப்பப்போ நீங்கள் சொல்லணும். சொன்னீங்கன்னா அவங்க வீடியோ பார்க்குற இன்ட்ரெஸ்ட்டில் அந்த மாதிரி சொல்லும்போது உங்களுடைய சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் உங்கள் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில், ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில் வீடியோவை ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அதிகமாக வியூஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதிகமாக பார்த்தீங்கன்னா எஸ்இஓ ஆப்டிமைசேஷன் செஞ்சு வீடியோவை இது பண்ணுங்கள், போடுங்க. கீவேர்டு ரிசர்ச் பண்ணுங்கள். ஏகப்பட்ட ஃப்ரீ டூல்ஸு கூகுளில் இருக்குது, அதில் சர்ச் பண்ணி அதுக்கு ரிலேட்டிவாக போடுங்க. கீவேர்டு நம்ம வீடியோவுக்கு தகுந்த மாதிரி கீவேர்டு யூஸ் பண்ணுங்கள். வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக டேக்கு பயன்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ஆன் பண்ணிடுங்க. யூடியூப் க்ரோத் பண்ணுற வீடியோ அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம்.